Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா அது நடந்தே தீரும். உங்களுக்கு கெட்டது வந்து தேரணும் அப்படின்னா அதுவும் வந்து தேரும் என்பது ஆன்மீக நம்பிக்கை உள்ள தோழர்கள் வந்து சொல்லுவதை நாம் கேட்டிருப்போம். அதை முழுவதுமாக நம்பிக்கை உடையவர்களும் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. அது மாதிரி MGR அவர்களுக்கு பாரத் விருது கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இதுவும், ஒரு மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படம் கிடைக்கக்கூடிய இருக்கும். ஒரு சாதாரண மனிதர்கள் எளிய விளிம்பு நிலையிலிருந்து வந்திருப்பார்கள் என்று சொன்னால் ஒரு காட்சி இருக்கும். ஆனால் தனக்கு கிடைக்காத ஒன்றை இன்னொருவர் கண்ணீரை துடைப்பதற்கு, இன்னொருவரின் துயரை துடைப்பதற்காக எவனோ ஒருத்தன் வரம் கொடுப்பதைப் போல வந்து சேர்ந்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியைத்தான் நான் சொல்ல போகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு அதிர்வை கொடுத்த ஒரு திரைப்படம், அதன் மூலமாக பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய அந்த ஆட்சி நங்கூரமிட்டு நிற்பதற்கு வழிகோரிய ஒரு முக்கியமான சூழல். ஏன்னா இப்போ சினிமா மூலம்தான் இருக்குமாங்கிறதுக்கு நான் இன்னொருக்கும் ஒரு முறை நான் ரிப்பீட் பண்ணுகிறேன். பிராமண பத்திரிகைகள், பிராமண மீடியாக்கள், ஆங்கில மீடியாக்கள், தமிழ் பத்திரிகைகள் அத்தனையும் ஒரு மாநில கட்சியும் ஒரு மாநில உரிமை பேசக்கூடிய, மாநில மொழி தமிழ் மொழி பேசக்கூடிய ஒரு கட்சியினை அழிக்க துணிந்த போது அது கடைசி நிலை மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துவதற்கு கலைஞர்களும் நடிகர்களும் திரையும் நாடகமும் தான் இருந்தது என்பதில் இருவர் கருத்து கிடையாது. அது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு யோசிப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக அதை சொல்கிறேன். எச்சரிக்கை மீன்ஸ் ஒரு அவேர்னஸ், அதை வச்சு நான் சொல்கிறேன். எச்சரிக்கைன்னா எச்சரிக்கை விடுறேன்னு நினைக்கிறக்கூடாது. அப்படித்தான் நான் இந்த செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கு. எம்ஜிஆரின் வளர்ச்சி என்பது எம்ஜிஆருடைய தனி மனித வளர்ச்சி அல்ல, ஒரு இனத்தின் வளர்ச்சியாக அவருடைய வளர்ச்சி இருந்தது. MGR திரைப்படங்களின் வெற்றி என்பது அவருடைய தனி மனித வெற்றி கிடையாது, ஒரு இயக்கத்தின் வெற்றியாக எம்ஜிஆரின் வெற்றி இருந்தது என்பதுதான் உண்மை. அதனால தான் நான் Mathi universe சேனலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாமல் MGR அவர்கள் உயிரோடு இருக்கின்ற காலத்தில் வாழ்ந்தவன் என்ற முறையில் கூட நான் அந்த இயக்கத்தை சார்ந்தவன் இல்லை என்று அடிக்கடி நான் சொல்லுவேன். நான் அப்பையும் சரி, இப்போ ஏன் பேசுகிறோம் என்றால் காலத்தின் கட்டாயம். திராவிட இயக்கம் நிலைத்து நிலை பெறுவதற்கும் ஒரு இனத்தின் போராளியாக களத்தில் நின்ற மாபெரும் தலைவன் மேதகு அவர்களின் போராட்டத்திற்கு கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்து உதவிய மா மனிதன் என்கின்ற ஒரு வகையிலும் எம்ஜிஆரை நாங்கள் புறக்கணிக்கிற இடத்தில் நான் எடுத்து வைக்கிறேன். அவ்வளோதான் வித்தியாசம். அப்படித்தான் ஒரு திரைப்படம் நடந்தது. அந்த படத்தின் திரைப்படத்தோட பெயர் urimaikural, இயக்குனர் ஸ்ரீதர். என்ன நடந்தது, இந்த படம் எப்படி வந்தது? அந்த படத்தில் முழுவதுமாக கருப்பு சிவப்பு வேட்டியோடையே நடித்திருப்பார்.
துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் உலகத்தில் இப்படி ஒருத்தர் நீங்கள் பார்க்க முடியாது. என்னமோ சொல்லுவாங்க எம்ஜிஆர் மாதிரி MGR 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 ஒருத்தன் தான்டா வாழுகிற வீட்டில் கொடியை பறக்க வச்சவன், நடிக்கிற படத்தில் கொடியை கட்டினவன், தன் தாய்க்கு இணையாக தன் தலைவனை வைத்து பார்த்த ஒரு மனிதன். அதனால தான் அவன் மா மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரோட வெற்றி ஏன் இந்த புடகம் பேசுகிறோம் என்று சொன்னால், அதுக்கு பின்னணியில் வந்து ஒரு வெற்றிங்கிறதுக்கு பின்னணியில் இவ்வளவு செய்தி இருக்குது. அதைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். அது எப்படி வந்து சேர்ந்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான. அதற்கு சாதாரண மனிதர்கள் இருப்பார்கள், இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு செய்தி தான் இந்த செய்தி. 1992ஆம் வருடம் எனது நினைவுகள்ங்கிற ஒரு தலைப்பில் வந்து அவர் எழுதி பார்க்குறார். நினைத்து பார்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து எழுதுகிறார். எழுதுகிறவர் ஸ்ரீதர். எழுதின பத்திரிகை கல்கி பத்திரிகை. கல்கியை தெரியும் இல்லையா? குடுமி ரெண்டுக்கு தான் இருக்கும், ஒன்று விகடன், இன்னொன்று கல்கி. அந்த பத்திரிகையில் வெளியே வர்றதுன்னா அவன் எவ்வளோ யோசித்து யோசித்து செய்திகளை விடுவான் இல்லையா? அதனால் நாம் அதை ஆவணமாக எடுத்துக்கொண்டு நம் தோழர்களுக்கு இதை பதிவு செய்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். உரம் யார்கிட்ட இருந்தான்னு நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பயிருக்கு தூவுகிற விதையை போலத்தான் அதை எடுத்துக்கிறோம் நமக்கு. அதில் சொல்கிறேன், அதில் ஸ்ரீதர் தன் மனதில் பட்டதை, உண்மை நடந்ததை எழுதி பதிவு செஞ்சிருக்கிறார். அதில் எம்ஜிஆருக்கு இந்த நிகழ்வு நடப்பதற்கு காரணமாக இருந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்று கடைநிலை மனிதன், இன்னொன்று இந்தியில் மிகப்பெரிய நடிகராக இருந்த ராஜேந்திரகுமார். அந்த ராஜேந்திரகுமார் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்து போகிற பழக்கத்தில் இயக்குனர் ஸ்ரீதர் வீட்டில் வந்து அவர் உணவருந்தி செல்லுகிற நேரம், அது ஒரு சாப்பாட்டு நேரம் அப்படிங்கிறதுனால அவரால் தவிர்க்க முடியாத ஒரு கேள்வி ஒரு நண்பரை கேட்குறார். கவிதாலயா ப்ரொடக்ஷன் நிறுவனத்தை போல, ஏவிஎம் போல, விஜயாவை போல, வாகினியைப் போல சித்ராலயான்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி ஒரு நடிந்த காலம் எப்படி இருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கேட்குற போது அது மீட்க முடியாத கடன் சுமையில் இருக்குங்கிறாங்க. கே பாலச்சந்தருக்கே அந்த நிலை வந்து எல்லாருமே உதவி செஞ்சு கவிதாலயாவுக்கு உதவி செஞ்சாங்க. அடுத்து முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவர் ஃபிலிம்ஸ் அப்படி இருக்கும்போது ரஜினிகாந்த் உதவி செஞ்சதெல்லாம் கேட்டிருப்போம், அது தனியாக பேசலாம். ஆனால் தான் வளர்வதற்கு தன்னை வளர்த்து விட்ட அந்த நிறுவனத்திற்கு உதவி செய்வதாக நினைக்கிறார். அப்போ சொல்றாரு ராஜேந்திரகுமார் என்ன செய்கிறாருன்னா, அவர் வந்து ஹிந்தி நடிகர், அவருக்கு செஞ்ச உதவினா என்ன செய்ய முடியும், ஹிந்தி படத்தில் தான் நடிக்க முடியும். அப்போ அவர் பண்ணுறாரு ஹீரோ 72 அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அவர் வந்து பேசி நடிச்சுட்டு போகிறாங்க. அந்த படம் பொருளாதாரத்தில் ஓரளவு கை கொடுக்கு. இதவே தமிழில் எடுங்கள் அப்படின்னு வந்து அவர் சொல்லும்போது அதே நிறுவனத்துக்கு நீங்கள் பண்ணி கொடுக்கலாங்கும்போது ராஜேந்திரகுமார் பண்ண இங்கே யார் இருக்கும், நாகேஷுக்கு இருக்கக்கூடிய மரியாதை கூட இருக்காது. அதாவது நகைச்சுவைக்கு நடிகருக்கு உண்டான மரியாதை கூட இருக்காது. அங்கே வேணால் இப்போ அமிதாப் பச்சன் இங்கே தமிழில் நடித்தாருன்னா எத்தனை நாள் ஓடும், எத்தனை பேர் வைப்பாங்க? நீங்களும் பார்க்க மாட்டீங்க, நானும் பார்க்க மாட்டேன். அதான் உண்மை. அப்படி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் கதையை எடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனிடம் பேசுகிறதுக்கு போகிறாங்க ஸ்ரீதர்.
அவருக்கு வரிசையாக திட்டம் இருக்கு இல்லையா, நடிச்சுக்கிட்டு இருப்பார். இன்னொரு படத்தில் ஒரு நாளைக்கு 3 படம் 4 படங்கள்லாம் நடிக்கிறதா செய்தி பார்ப்போம். அப்போ அவங்க தொடர்ச்சியாக ஒரு காலகட்டம் டப்பிங்லேருந்து தேட்டர் வர்ற வரைக்கும் இருக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வெயிட் பண்ணணும். இவர்களுக்கு கடன் சுமை நெருக்கம் இருக்கிறதுனால என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து சிவாஜி கணேசனே இருக்கிறதுக்கு நீங்கள் எம்ஜிஆரை போய் பார்க்கலாம்லங்கிற ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறார் அவர். இவருக்கு அதிர்ச்சி. ஏன்னா எம்ஜிஆருக்கும் ஸ்ரீதருக்கும் ஏற்கனவே ஒரு சின்ன மனத்தாங்கல் பிரச்சனையில் எடுத்த படமே பாதியில் நின்றுருக்கு. அந்த அளவுக்கு மனச்சுமை இருந்திருக்குது. அதனால் இவங்க சிவாஜி கணேசன்ட்ட ஃபேமிலி சப்ஜெக்ட்டுங்கிறதுனால போயிட்டாங்க. போய் கேட்கும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, நேராக எல்லா படங்களும் முடியட்டும் கொஞ்சம் பொறுப்பா அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் தம்பியும் சண்முகமும் அதை சொல்லியிருக்காங்க. எந்த வழியிலும் முயன்றும் முடியவில்லை என்கிறதுக்காக சாப்பிடுகிற நேரத்தில் பேசக்கூடிய இந்த செய்தியை இவர் நேராக தவிர்க்க முடியாத சூழல் வரும்போது அவருக்கு ஒரு ஃப்ளாஷ் அடிக்குது அப்படின்னு. இடையில் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிற பொழுது ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. யார்? எம்ஜிஆர் அவரும் பேசிக்கிறாங்க. நம்ம வேணால் இன்னொரு படம் நடிப்போமே, ஒரு நல்ல கதை ஒன்று ரெடி பண்ணுங்கிற மாதிரி பேசினாங்க. நினைவு இருக்குது இவருக்கு. அப்போது நம்ம மேல் கோபம் இருந்தால் இதை எம்ஜிஆர் அவர்கள் பண்ணியிருக்க மாட்டார்ல. அப்போ நம்ம மேலே ஒரு மதிப்பு இருக்க போய் தானே எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் எப்படி இந்த கம்யூனிகேட் நம்ம போய் கேட்குறது இருக்கு இல்லையா, அந்த மனத்தயக்கம் உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது, முடியலை. அவர் இப்போ நிற்கிறாங்க. அதில் இதுக்கு என்ன செய்கிறது? இந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்லிட்டாங்க, வேறு வழி இல்லை, செஞ்சே கொடுத்து ஆகணும், நம்மளை எதிர்பார்க்குறாங்க. சரி ஒரு வார்த்தை கேட்டுருவோமே, அவங்க கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம போகிறது பெஸ்ட். எப்படி போகிறது? அப்போத்தான் எம்ஜிஆருக்கு நண்பராக இருந்தவரோட நண்பர், ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, அவர் இவர் கூட இருக்கக்கூடிய ஆள் யார்? எம்ஜிஆருக்கு எந்நேரமும் ஒரு ஓட்டுநரை போல, டிரைவரை போல எந்நேரம் ஒரு நடிகருக்கு உடன் இருப்பவர் மேக்கப் மேன். அந்த மேக்கப் மேன் தான் பீதாம்பரம் என்கின்றவர். அந்த பீதாம்பரத்தோட மகன் தான் பி வாசுங்கிறவர். சின்னத்தம்பி படம் எடுத்தார் இல்லையா, வால்டர் வெற்றிவேல். நிறைய படங்கள் வெற்றி படங்கள் ரிச்சாக்காரன்னு ரிச்சா மாமாவிலேருந்து எத்தனையோ எடுத்திருக்கிறாங்க. சத்யராஜை வச்சு, எது இல்லை பிரபுவை வச்சுன்னு எக்கச்சக்கமாக எடுத்தவர். அவர் எம்ஜிஆரோட பர்சனல் மேக்கப் மேன். அவருக்கு ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லி ஒரு ஆளை பார்க்கும்போது அவர் பேர் தான் கண்ணப்பா. அவர் மூலமாக இப்போ செய்தியை கொண்டு போகிறாங்க. கண்ணையன் அவர் பேர். இப்போது இவர் அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் எம்ஜிஆரோட நண்பர் பீதாம்பரத்திட்ட சொல்ல, பீதாம்பரத்தின் மூலமாக இந்த செய்தி போய் எம்ஜிஆர் யோசித்து பார்த்துட்டு இது யாருக்காக பண்ணுது எதுக்குங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து, சரி சந்திப்போன்னு சொல்லுங்கள், ஆனால் அவர் இங்கே தோட்டத்துக்கு வர வேண்டாம், நானும் அவர் வீட்டுக்கு போக வேண்டாம், இடையில எந்த இடத்துல வேணாலும் சந்திக்கிறதுக்கு நான் வாரேன். நல்லா கேட்கணும், நான் வாரேன். அதுதான் ஒரு தலைவனுக்கு உண்டான கெப்பாசிட்டி.
நீ வர வேண்டாம், நீ என்ன இடம் சொல்கிறியோ அந்த இடத்துக்கு நான் வாரேன், அது நம்பியாரின் வீடாக கூட இருக்கட்டும்ன்ட்டார். இதை கேள்விப்பட்ட ஸ்ரீதர் உணர்ச்சி வசப்பட்டு, எவ்வளவு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இப்படி சொல்கிறாருன்னா அவரை போய் நேரடியாக பார்ப்பது தான் நமக்கு மதிப்பு என்பதை சொல்லி, நேரடியாக நான் கண்டிப்பாக வருவேன், எம்ஜிஆர் இல்லத்திற்குத்தான் வந்து அவரை சந்திப்பேன் அப்படின்ட்டு திருப்பி ரிப்பீட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டையும் சுமந்து ஒரு ஆள் கொண்டு போகிறாங்க செய்தி. இப்போ போய் செய்தி சேர்ந்தாச்சு, படம் எடுக்கப்பட்டது. அந்த படத்தின் பெயர்தான் urimaikural. அதுதான் மிகப்பெரிய விருதுக்கு உண்டான படமாகவும், மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனைக்கு உண்டான படமாகவும், விவாதத்திற்கு உண்டான படமாகவும் பிற்காலத்தில் அது ஒரு ஆவணமான செய்தி, அதை நான் போட்டிருக்கிறேன். தேவைப்பட்டால் அதை இன்னொருக்கா நம்ம பேசலாம், என்ன நடந்தது எப்படி நடந்தது. ஆனால் ஒரு இயக்கம் நிலை பெறுவதற்கு, ஒரு தனி மனிதன் வளர்வதற்கு, ஒரு இனம் உருமாறுவதற்கு ஒரு திரைப்படத்தின் வெற்றி அந்த காலகட்டத்தில் தேவைப்பட்டது. ஆனால் அந்த தேவை யார் மூலமாக வந்தது என்று சொன்னால், ஒரு சாமானிய மனிதனாகவும் சம்பந்தமே இல்லை, எங்கேயோ ஒரு ஆள் தொடர்பில் இருக்கிற மூலமாக தான் நீங்கள் வந்தது. அப்படித்தான் விருதுகளும், அப்படித்தான் நம் வாழ்க்கையிலும் இடையில் எங்கேயோ ஒருவர் சந்திக்கக்கூடிய ஒரு செய்தி நம் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். இந்தோனேசியாவில் சுமத்ரா தீவில் நடக்கக்கூடிய ஒரு நிலநடுக்கம் ஒன்று அங்கே நடந்ததில் திருச்செந்தூரில் குளிக்கிறவனும், நாகப்பட்டினம் கடலில் மீனை பிடிச்சிக்கிட்டு இருந்தவனும், இலங்கையிலையும் ஈழத்தில் இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கணும் செத்து மடியலையா? எவனோ ஒருத்தன் கண்டுபிடிச்ச அந்த செல்ஃபோன் மூலமாக இப்பொழுது நாம் பேசிக்கிட்டு இருக்கலையா? நல்லவை யாரோ ஒரு சிலரால் தான் கிடைக்கும், காரணிகளாக வேணால் நாம் மதிப்போம். அப்படித்தான் எம்ஜிஆர் அவர்களுடைய வெற்றி ஒரு இனத்தோட வெற்றி, ஒரு இயக்கத்தோட வெற்றி. எம்ஜிஆரின் அதிவேக குதிரை பாய்ச்சலுக்கு காரணமாக இருந்த அந்த urimaikural படம் எம்ஜிஆரிடம் வந்து சேர்ந்ததற்கு மிக எளிய மனிதர்களே காரணமாக இருந்தார்கள். நமக்கும் அப்படி நடப்போம், நாமும் அப்படி நம்புவோம், பலருக்கும் நாம் அதை போல் மாறுவோம், நல்லதையே நினைப்போம். நன்றி, வணக்கம் தோழர்களே.